Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சாயங்கால வேளையில் உங்களை பார்ப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில முந்தின காரியங்களை நினைத்து நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நடந்த விஷயத்தை குறித்து நாம் யோ- யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியில நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, முந்தின காரியத்தை குறித்து நாம் நினைத்து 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 நாம் அழுது கொண்டிருக்கிறோம். பூர்வமான விஷயங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பத்தி ஒன்பதாம் வசனத்தில, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போது அது தோன்றி.